அவங்க தான் சரியான ஸ்டஃப்பான ஆளு. மம்தா பானர்ஜி மட்டும் நிறுத்தியிருந்தாங்கன்னா அண்ணாமலை அவர்களுக்கும் தமிழிசை அவர்களுக்கும் பணம் இருக்குன்னு ஒத்துக்கிறீங்க. அதுதானே நாங்களும் சொல்லிட்டு இருக்கோம்.
ராகுல் காந்தி எப்படி சார் இருக்கு இந்த முறை? இல்ல அவர் பிரதமராக வாய்ப்பு இருக்கு அப்படி? பிரதமர் மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக பிரதமராக ஆகுவாரா எப்படி?
இப்போ ராமர் வந்து என்ன பண்றாரு, கடைசி சீன்ல சரயு நதிக்கரையில சூசைட் பண்ணிட்டு தான் இறக்குறாரு. சூசைட் பண்ணிக்கிட்டவங்களுக்கு கோயில் கட்டக்கூடாது. இது வந்து இந்து தர்ம சட்டம். நிர்மலா சீதாராமன் வந்து இங்கே 25,000 ரூபா டெபாசிட் தொகை கட்டினா எம்பி யார் வேணா நிற்கலாங்க. நான் கூட சுயேட்சையாக நிற்கலாம். 25,000 ரூபா கட்டினா போதும். 25,000 ரூபா இல்லையா சார்? இவங்க ஒண்ணுமே முடியலன்னா ரொம்ப கேவலமான ஆயுதத்தெல்லாம் கையில் எடுப்பாங்க. இந்த மொக்க கேஸை போட்டு ஒரு வருஷம் ஒருத்தனை எம்பியா உள்ள உட்கார விடாம பண்ணி நம்மெல்லாம் இறங்கினா எந்த லெவலுக்கு இறங்குவோம்.
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
கிங் டிவி நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் ஜோதிடர் ramji அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம்,
நலமா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன்.
பரபரப்பான தேர்தல் பிரச்சாரம் போயிட்டு இருக்கு. முதல் கட்டமாக தமிழ்நாட்டில் தேர்தல். இந்த தேர்தலை பார்த்தீங்கன்னா முக்கியமான தலைவர்களை பத்தி இன்னைக்கு பார்க்கலாமா சார், ஜோதிட ரீதியா?
நிச்சயம் தாராளமாக பார்க்கலாம்.
முதல்ல வந்து நம்ம இந்திய அளவில் போவோம். ராகுல் காந்தி எப்படி சார் இருக்கு இந்த முறை நாடாளுமன்ற தேர்தல்?
இந்த முறை ராகுல் காந்திக்கு நான் ஃபர்ஸ்டே சொன்னதுதான், ராகுல் காந்திக்கு நேரம் எப்பயோ சரியில்லாம போச்சு. என்று congress தலைவர் பதவியில் இருந்து அவர் பறிபோனாரோ அன்றே அவருக்கு தனிப்பட்ட முறையில் அவருக்கு நேரம் சரியில்லாமல் போனது. congress கட்சியினருக்கு இனி அதி வளர்ச்சி, அதீத வளர்ச்சி. அதனால ராகுல் காந்தியோடைய வளர்ச்சிங்கிறதெல்லாம் இனிமே it's not possible.
இல்லை அவர் பிரதமராக வாய்ப்பு இருக்கு அப்படி சார்?
அப்புறம் மல்லிகார்ஜுன கார்கே எதுக்கு இருக்காரு? இது என்னங்க இது? டஃப்பான சுச்சுவேஷன்ல ரிசைன் பண்ணிட்டு போனாரு. அந்த சுச்சுவேஷன்ல இவர் வந்து போஸ்டிங் ஏற்றுக்கிட்டாரு. மல்லிகார்ஜுன கார்கே பிரதமரா, மம்தா பானர்ஜி பிரதமரா, அது நமது சிஎம் ஸ்டாலின் பிரதமரா அப்படிங்கிறது தானே இப்போ கேள்வியே. ஸோ அதனால அந்த ஸ்டாலின் சாருக்கு ஹிந்தி தெரியாதுங்கிறதுனால we cannot இது பிரதமர் பண்ண முடியாது. மம்தா பானர்ஜி வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகம், அல்லது டீஃபால்ட்டாக மல்லிகார்ஜுன கார்கே வர்றதுக்கு தான் வாய்ப்பு.
ஆக மொத்தம் congress வர வாய்ப்பு இருக்கு, இந்தியா கூட்டணி வர வாய்ப்பு இருக்கு.
நிச்சயம் வாய்ப்பு இருக்கு. ஆனாலும் bjp தான் ஜெயிக்கும்.
எந்த அடிப்படையில் சொல்றீங்க சார்?
எதிரடப்படியில்னா மோடிங்கிற ஒரு பிம்பத்தை ஆழமாக கட்டு வச்சுட்டாங்க. அந்த இமேஜை யாராலையும் உடைக்க முடியல. என்னதான் கூட்டு இப்போ பாருங்க, இந்த இத்தனை விஷயங்கள் நிர்மலா சீதாராமன் அவர்கள் சொல்லுகிறார்கள், எங்களுக்கு வந்து தேர்தலில் நிற்கிறதுக்கு பணம் இல்லை அப்படின்னு சொல்றாங்க.
அது ஒரு இந்திய நாட்டின் நிதியமைச்சர் சொல்றாரு.
அப்ப அவர் நிதியமைச்சராக இருக்கலாம், அதுக்காக இந்திய நாட்டு நிதி அவர் எடுத்துக்க முடியுமா?
இவ அப்படி சொல்கிறார். அப்போது நான் நினைச்சேன், அப்போது ஆக மொத்தம் நீங்கள் இங்கே அண்ணாமலை அவர்களுக்கும் தமிழிசை அவர்களுக்கும் பணம் இருக்குன்னு ஒத்துக்கிறீங்க, அப்படிதானே அர்த்தம் இதுக்கு? எனக்கு பணம் இல்லைன்னா அவங்களுக்கு பணம் இருக்கு அப்படின்னு அர்த்தம் இல்லையா? அதைத்தானே நாங்களும் சொல்லிட்டு இருக்கோம்.
இல்ல சார், இந்த தேர்தல் பத்திர நிதியெல்லாம் நிறைய வாங்கியிருக்காங்கல்ல, கிட்டத்தட்ட 12,000 கோடி ஏதாவது சம்திங் வாங்கியிருக்கா சொல்லப்படுது.
அதான் நிர்மலா சீதாராமன் அவர்களுடைய கணவரே வந்து அதை பற்றி பேட்டி கொடுத்துருந்தார் இல்லையா? இது உலக அளவில் மிகப்பெரிய ஊழலாக இது மாறும், இது சீக்கிரமே மாற்றணும்.
பிரகலா பிரபாகரன் சார்.
அது ஒரு வங்கி இவ்வளோ சப்போர்ட் பண்ணுதுன்னா கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். ஸ்டேட் பேங்க்கெல்லாம் வந்து எங்கள் சொந்தக்காரங்கெல்லாம் பணிபுரிஞ்சாங்க ஸ்டேட் பேங்க். அது மேலே ஒரு பெரிய மரியாதை இருந்தது. வங்கி கூடுறான்னா 6 மாதம் டைம் ஆகும்னா, அப்புறம் உச்ச நீதிமன்றம் தலையில் கொட்டு வச்சு இப்பயே கூடுறான்னு கேட்டதுக்கப்புறம் கொடுக்குறா. இன்னும் சீரியல் நம்பர் கொடுக்கல. சீரியல் நம்பர் கொடுறா, அப்போ தான் யார் யாருக்கு வந்து கொடுத்தா யார் யாருக்கு போச்சுன்னு தெரியும். அது அண்டர் ப்ராக்ரஸ் அப்படின்னு வச்சுருக்காங்க. இங்கு வந்து பொறுத்தவரையிலே, இந்திய நாட்டு அரசியலை பொறுத்தவரையிலே இங்கே வல்லான் வகுத்ததே வாய்க்கால். யார் அதிகாரம் சென்டராக இருக்காங்களோ அவங்க சொல்கிறது தான் இங்கே நடக்குது. அதனால் இது நம்மளுடைய துரதிருஷ்டம்.
பிரதமர் மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக பிரதமர் ஆகுவாரா எப்படி?
எனக்கு தெரிஞ்சு 99.99% அவர் தான் ஆவார். அவருக்கு நீங்கள் தென் மாநிலங்களில் வேணால் நீங்கள் சப்போர்ட் பண்ணாமல் போகலாம். தென் மாநிலங்களில் எப்பயுமே அவர் தோற்று தான் போயிட்டார். தென் மாநிலங்களில் மோடி ஜெயிச்சுதான் சரித்திரமே கிடையாது. கேரளாலேயோ அல்லது வந்து தமிழ்நாட்டிலேயோ அல்லது வந்து ஆந்திராலேயோ கர்நாடகாலேயோ அவர் ஜெயிச்சுதான் சரித்திரமே இல்லை. தென்னிந்தியா என்னது, இவ்வளோ பெரிய இந்தியாவில் வெறும் 4 பேர் தான், 4 4 மாநிலங்கள் தான் நம்ம, மற்றவெல்லாம் நல்லா ஜெய் ஸ்ரீராம் தான். ஸோ அதனால் இந்த ராமர் கோயிலை வச்சு அங்கே ஜெய் ஸ்ரீராம் அவனுக்கு தேர்தல் பத்திரமே
ஆனா ஜெய்ஸ்ரீராம் இதுவரை கைவிடல bjpக்கு அப்படின்னு சொல்றாங்க.
அது அவங்க எதிர்பார்த்த வெற்றியை தரலன்னு தான் என்னோட கருத்து. அது மிகப்பெரிய வெற்றி தரும், மிகப்பெரிய மாற்றத்தை தரும்னு சொல்லி அதுக்கு முன்னாடி நாளே குரங்கெல்லாம் போய் உட்காந்துருச்சு அங்கே, என்னென்னமோ சொன்னாங்க. அதில் பூஜை பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரியான ஒரு டிஸ்கிரிமினேஷன் அது வைரலாச்சு மீடியாவில். அது உண்மையாக பொய்யான்னு தெரியல. பட் ஆனால் நீ வந்து பண்ணக்கூடாதுன்னாங்க. சில சங்கராச்சாரியார்கள், பூரி சங்கராச்சாரியார் மாதிரி சில பேர்லாம் வந்து நீங்கள் வந்து பண்ணுறதை எங்களால் அனுமதிக்க முடியாது அப்படின்னு சொன்னாங்க. இந்திய நம்மளுடைய ஆலய மரபு சட்டத்தின்படி சூசைட் பண்ணிக்கிட்டவங்களுக்கு கோயில் கட்டக்கூடாது.
இது வந்து இந்து தர்ம சட்டம். அப்புறம் ராமர் வந்து என்ன பண்றாரு, கடைசி சீன்ல சரயு நதிக்கரையில சூசைட் பண்ணிட்டு தான் இறக்குறாரு.
இதையும் மறுக்கிறாங்களே சார்.
மறுக்கிறவன் மறுப்பான், ஆனா ராமாயணம் தான் சொல்லுது. அவர் அப்படி இறந்ததுனால தான் அவருக்கு கோயில் கட்டாமே இருந்தாங்க. இப்ப கூட நீங்க வந்து பாத்தீங்கன்னா சேஃப்டியா நாட்டுக்கு ப்ராப்ளம் வராத மாதிரி பாலராமரை தான் அங்க வந்து பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்களே தவிர கல்யாண ராமரை பிரதிஷ்டை பண்ணலை. கல்யாண வாழ்க்கை பெருசா ராமருக்கு ஒன்றும் இல்லை. அதனால இங்க வந்து பாலராமரை வச்சு அப்படியே அப்படியே ஓட்டிட்டு அப்படியே பாலராமர் குழந்தைக்கு போய் என்ன தோஷம் இருக்கு? எங்க வீட்டுல சொல்லுவாங்க, பிரம்மச்சாரி தானே நீ, பிரம்மச்சாரிக்கெல்லாம் என்னடா தோஷம் போட சின்ன
இல்ல, அதுலயும் bjp தெளிவா இருக்குல்ல சார்.
அதுலலாம் தெளிவாக இருப்பாங்க. ஏன்னா அந்த மத நம்பிக்கைகள் என்ன சாதித்தோம், நாம் வந்து கங்கை நீரை கிளீனாக்கிறோம், பிறகு பசுமாடு இதுக்கு வந்து சாணத்திற்கெல்லாம் இது பண்ணோம், பிறகு பசு வளர்ப்புக்கான நிதியை வந்து உருவாக்குறோம், அதுக்கப்புறம் பகவத்கீதை படிக்கிறதுக்கான விஷயங்கள் உருவாக்குறோம், அயோத்தி ராமர் இது வந்து கட்டுறோம். மக்களுக்கு என்ன பண்ணோம் என்றால், மக்களுக்கு என்ன பண்ணோம் அப்படிங்கிறதுக்கு கிங் யோஜனா, ஜங் மாஜனா, ஜிங் கோஜனா ஏதாவது ஒன்று சொல்லுவாங்க. எவனுக்கும் ஒன்றும் புரிய போறது இல்லை. அதை நம்ம சொல்லிட்டு என்ன சொல்லுவாங்க, இதனால் பிரதமர் அவர்கள் 1,60,000 பேருக்கு இது இலவசமாக கிடைக்க வழி செய்திருக்கிறார்கள், இதை எப்படி நீங்கள் இல்லை என்று சொல்லுவீர்கள், இதெல்லாம் சொல்லுவாங்க. இதெல்லாம் பேசிக்ஸு. நீங்கள் மானிய திட்டம் ஒன்றும் கொடுத்துடல. இப்போ வந்து சிலிண்டர் 410 ரூபா இருந்தது 1200 சொச்சம் விற்கிது அப்படின்னா அதை குறைக்கிறதுக்கு என்ன செய்யணும் அப்படிங்கிறது தான் மக்களுக்கான சலுகை. டீசல் விலை இன்னைக்கு இவ்வளோ ஏறிடுச்சு, பெட்ரோல் விலை இன்னைக்கு இவ்வளோ ஏறிடுச்சு, அது ஏறாமல் தடுக்கிறது தான் இன்ஃப்ளேஷன். அப்போ நம்ம மன்மோகன் சிங் இருந்த வரைக்கும் 2008 மன்மோகன் சிங் மட்டும் இல்லாமல் இருந்திருந்தால், அப்படிப்பட்ட ஒரு 11 டாக்டர் வாங்கின ஒரு பிரதமர் இல்லாமல் இருந்திருந்தால் இந்தியாவே அழிந்து போயிருக்கும். அது நாலேஜ். நம்ம ஆள் எப்படின்னா அந்த பில்டப்லேயே அந்த உலகம் ஃபுல்லாக எல்லாரையும் அட்ராக்ட் பண்ணி
ஆனா அந்த பில்டப்பை தான் இன்னைக்கு உலக நாடுகள்லாம் கண்டிக்குது சார். குறிப்பா அமெரிக்காவா இருக்கட்டும், ஐநா சபையே இன்னைக்கு கண்டிக்குது. நியாயமான ஜனநாயக முறைப்படி தேர்தல் நடக்கும்னு இந்தியாவை நான் எதிர்பார்க்கிறேன் அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டையும் ஐநா வைக்குது, அமெரிக்காவும் வைக்குது.
என்ன வச்சாலும் நம்ம கலங்க மாட்டோம். இதுக்கெல்லாம் கலங்க போகிறோமா என்ன? போன தடவையே இவிபி மிஷின் ப்ராப்ளம்னு சொல்லிட்டு ஆம் ஆத்மிலாம் எவ்வளோ பெரிய ப்ராப்ளம் பண்ணாங்க. போன தேர்தல்லையே வந்து பார்த்தீங்கன்னா இவிபி மிஷினே ஒரு ஃப்ராடு அப்படின்னு சொல்லி போராடி ஜெயிலுக்கு போனவங்களாம் இருக்காங்க. அதனால் இவிபி மிஷின் ஒழிச்சிட்டாங்களா என்ன? அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. இவங்க வைக்கிறது தாங்க முடிவு, ஒன்றும் பண்ண முடியாது. இவங்க எடுக்கிறது தான் டிசிஷன்.
ஏன் சார் அப்படின்னா இவங்க கேட்பாங்க, அப்படின்னா நாங்கள் சவுத் இந்தியாவிலே வந்திருப்போமே, இவிபி மிஷின் ப்ராப்ளம்னா நாங்கள் ஏன் சவுத் இந்தியாவில் வரல அப்படின்னு தெரில. மேபி அதனால தான் இவிபி மிஷின்
இல்ல சவுத் இந்தியால வந்து இப்ப பிரச்சனை பெருசாகுமோ, ஒருவேளை மக்கள் புரட்சி வெடிக்க வாய்ப்பு இருக்கு, அந்த பயம் இருக்கும்ல.
அவங்களுக்கே தெரியும். நிர்மலா சீதாராமன் வந்து எங்க 25,000 ரூபா டெபாசிட் தொகை கட்டினா எம்பி யார் வேணா நிற்கலாங்க. நான் கூட சுயேட்சையாக நிற்கலாம். 25,000 ரூபா கட்டினா போதும். 25,000 ரூபா இல்லையா? நிர்மலா சீதாராமன் அவர்களிடம் 25,000 ரூபா இல்லை இல்லையா?
இல்ல சார், இப்ப தேர்தல் பத்திர விவகாரத்துல
அது ஏன் அவங்க நிற்கல அப்படின்னா ஒரே ரீசன் என்னன்னா, நின்னா நம்ம கடுமையான விளைவுகளை சந்திப்போம், அது அவங்களுக்கே தெரியும். நின்று அசிங்கப்படுறதை விட எப்படியும் ராஜ்யசபா எம்பியோ கூப்பிடுவாங்க, அப்படி ஓடி போயிடலாம், அவ்வளோதான்,
எப்படியும் முக்கியமான ஒரு போஸ்டிங் கொடுத்துருவாங்க.
எப்படியும் கொடுத்துருவாங்க. அவங்க இராணுவ துறையில இருந்தாங்க, நிதித்துறையில இருந்தாங்க, இப்போ எப்படியும் ஆலய பாதுகாப்பு துறையில கொடுப்பாங்க. அப்படியே ஏதாவது பார்த்து காசெல்லாம் உண்டியலில் போடாதப்பா, தட்டில் போடுப்பா, அந்த மாதிரி சொல்லி ஏதாவது பண்ணிக்கலாம். bjp அப்படிங்கிறது வந்து நான் நிறைய bjp கேட்கறது ஒன்றே ஒன்று தான், என்ன சாதிச்சிங்க ஒன்று சொல்லுங்க. தாலிக்கு தங்கம் திட்டம் அம்மா பண்ணாங்க, அம்மா உணவகம் அம்மா பண்ணாங்க, இன்னைக்கு சாப்பிட்றாங்க மக்கள்.
கண்டிப்பா.
ஆனா கலைஞர் சமத்துவபுரம், கலைஞர் உழவர் சந்தை, இதுக்கு பேரெல்லாம் திட்டம். இதுக்கு பேரெல்லாம் என்ன திட்டம்? மக்களோட வளர்ச்சிக்கான திட்டம். நீங்க என்ன பண்றீங்க? ஒரு டீம் லீடர் இருக்காரு, இப்போ இவர் ட்ரெயினோட டீம் லீடர், இவர் ட்ரெயின்ல 4 டோரை காசு சேவிங் பண்ணிட்டு 2 டோரா மாத்திட்டாரு. பார்த்தீர்களா, 4 டோரை 2 டோரா மாத்திட்டோம். நீங்க மாத்தல சார், அந்த டிபார்ட்மெண்ட்டோட டீம் லீடர் பண்ணது, அது அவரோட அச்சீவ்மெண்ட். அது நீங்க குளோபலி திங்க் பண்ணணும். நீங்க குளோபலி திங்க் பண்ணதே கிடையாது. நீங்க அப்படி பண்ணாம உங்க திங்கிங்ஸ் எல்லாமே இங்கிருந்து போயிட்டோம். நம்ம பிலிப்பைன்ஸ் நாட்டில் 10,000 கோடியில நமக்கு வந்து கோயில் கட்டுறதுக்கு போயிட்டோம். இங்க நம்ம வெள்ள நிவாரண நிதி கேட்டப்போ ஒருத்தன் கூட கொடுக்கல, தப்பு இல்லையா?
இப்ப bjp
ஆனாலும் bjp வரும். ஏன்னா வட இந்தியன்ஸ்க்கு என்னைக்கு அறிவு வருதோ அது வரைக்கும் bjp வண்டி ஓடும்.
இல்ல இப்ப கொஞ்சம் கொஞ்சம் மாறிட்டு வருது சார். இப்ப குஜராத்தா இருக்கட்டும், இன்னைக்கு குஜராத்லேயே வந்து பாத்தீங்கன்னா அரவிந்த் கெஜ்ரிவால் அரெஸ்ட் பண்ணதுக்கு காரணமே அதான். எங்க குஜராத்ல வந்து திரும்ப அரவிந்த் கெஜ்ரிவால் வந்துருவாரோ அப்படிங்கிற ஒரு பயம் தான். அப்படிங்கும்போது இப்ப bjp வட இந்தியாவில கொஞ்சம் மாறிட்டு வருது சார்.
சார், இவங்க ஒண்ணுமே முடியலன்னா ரொம்ப கேவலமான ஆயுதத்தெல்லாம் கையில் எடுப்பாங்க சார். நரேந்திர மோடி, நீரவ் மோடி, லலித் மோடி போன்றவர்கள், எனக்கு என்னமோ தெரியவில்லை, இது போன்ற பெயர்கள் இருப்பவர்கள் அத்தனை பேருமே ஓடி விடுகிறார்கள், பணத்தை தூக்கி சென்று விடுகிறார்கள்னு சொன்னாரு.
லலித் மோடி அந்த லிஸ்ட்ல நரேந்திர மோடி வருவாருங்கிறியே.
இல்ல இல்ல அப்படின்னு சொன்னாரு. அதுல ராகுல் காந்தி பிரச்சாரத்தப்போ இது ஒரு பிரச்சனைன்னு எவனோ ஒருத்தனை கூப்பிட்டு எங்கள் மோடி ஜாதியை இழிவுபடுத்தி விட்டார்கள். அன்னைக்கு தான் சார் எனக்கு தெரியும் மோடிங்கிறது ஜாதின்னு.
சர்தார் வல்லபாய் பட்டேலில் பட்டேலுங்கிறது ஜாதிங்கிறது எனக்கு அப்போதான் சார் தெரியும். நான் இதெல்லாம் வந்து அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட பட்டங்கள்னு நினச்சிட்டு இருந்தேன். பட்டேலுங்கிறது பட்டம்னு நினச்சிட்டு இருந்தேன். பட்டேலுங்கிறது ஜாதிங்கிறது எனக்கு அப்புறம் தான் சார் தெரியும். ஸோ அப்போது இந்த மொக்க கேஸை போட்டு ஒரு வருஷம் ஒருத்தனை எம்பியா உள்ள உட்கார விடாம பண்ணி நம்மெல்லாம் இறங்கினா எந்த லெவலுக்கு இறங்குவோம். அதனால இவங்கள வட இந்தியாலாம் ஒன்றுமே பண்ண முடியாது. தமிழ்நாடாக இருக்கவும் கேரளாவாக இருக்கவும் கர்நாடகாவாக இருக்கவும் இங்கே ஒன்றும் பண்ண முடியல. ஆனால் மற்ற ஊராக இருந்தால் ஈஸியாக தூண்டி விட்டு போயிட்டே இருக்காங்க. நம்மகிட்டே எவ்வளோ ட்ரை பண்ணுறாங்க.
இப்போ ஜோதிட ரீதியா தேர்தலுக்குள்ள ஏதாவது வடநாட்டுல ஏதாவது கலவரம் வரும்னு எதிர்பார்க்கலாமா எப்படி?
ஒரு கலவரமும் வராது. கலவரம் வர இவங்க விட மாட்டானுங்க. இவிஎம் மிஷின் இருக்கிற வரைக்கும் இவங்களை ஒன்றும் பண்ண முடியாது. இவங்க வழக்கம் போல் மோடி மூணாவது தடவை பிரைம் மினிஸ்டராக வருவார்.
எத்தனை சீட்டு சார் வர வாய்ப்பு இருக்கு?
50-50 சான்ஸ் தான். 50 இந்தியா கூட்டணி 50 ஜெயிச்சதுன்னா இவங்க 50% ஜெயிக்கிறதுக்கு சான்ஸ் இருக்கு. இவங்க அதிகபட்சம் ஒரு 250 275 அந்த மாதிரி எடுத்தாங்கன்னா அவங்களும் அதுக்கு ஈக்குவலாக எடுப்பாங்க. நான் ரொம்ப நாளாக பலன் சொல்லிட்டு இருக்கேன். நான் சொல்கிறத இந்தியா கூட்டணிக்காரங்க ஒருத்தவங்க கூட கேட்க மாட்டேங்கிறான். மம்தா பானர்ஜியை நீங்கள் நிறுத்துங்க, அவங்க தான் சரியான ஸ்டஃப்பான ஆளு. மம்தா பானர்ஜி மட்டும் நிறுத்தியிருந்தாங்கன்னா இந்தியா கூட்டணி மட்டும்தான் வெற்றி பெறும். இந்தியா கூட்டணி மட்டும்தான் வெற்றி பெறும்.
இப்போ வேட்பாளர் தான் பிரச்சனையா?
ஆஹா, நீங்க மற்ற இவங்க நீங்க சொல்றது எப்படின்னா Congress தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே போய் நிறுத்துறேங்கிறீங்க.
இன்னும் அறிவிக்கலையே சார். தேர்தலுக்கு பின்னாடி பாத்துக்கலாம் தான் சொல்லியிருக்காங்க.
இப்படி சொன்னா நான் என்ன நினைச்சு ஓட்டு போடுறது? எனக்கு இப்போ எனக்கு வந்து ஒரு 4 மாப்பிள்ளை சுயம்பரம் நிற்கிறாங்க.
இல்ல, இதுக்கு முன்னாடி இதே மாதிரி நடந்திருக்கே சார். இப்ப இதே தமிழ்நாட்டுல
அதெல்லாம் ஒரு காலம் சார். இப்பெல்லாம் வந்து பீப்புள் மேல இருக்கிற ட்ரஸ்ட் வச்சு தான் எல்லாமே நடக்குது.
இல்ல நீங்க சொன்ன மாதிரி மன்மோகன் சிங் பிரதமர் பண்ண அறிவிச்சான்னாங்க, அப்படி கிடையாது இல்ல.
இந்த பீப்புள் மேல ஒரு ட்ரஸ்ட் வச்சிருக்கோம், அவர் எவ்வளோ ட்ரஸ்டியான ஆள் அப்படின்னு தான் இப்போ போகுதே தவிர மற்றபடி இப்பெல்லாம் வந்து யாரோ ஒருத்தர் மொத்தத்தில் உங்கள் கூட்டணி வந்தால் கூட்டணி லவ் பண்ணுற ஆள் இல்லை, தனி மனிதனுக்கு தான் வேல்யூ. அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு தான் வேல்யூ, மற்ற யாருக்கும் வேல்யூ கிடையாது. அது அந்தந்த ஆளுக்கு தான் வேல்யூவே தவிர அவருடைய அந்த கட்சி பின்புலத்துக்கு வேல்யூ கிடையாது. bjp லேயே மதிக்கக்கூடிய தலைவர்கள் எவ்வளோ பேர் இருக்காங்க. அவங்க சொன்னது நடந்தும் இருக்கு. ஆனாலுப்பட்ட ஜெயலலிதாவுக்களை வந்து கைது பண்ணவர் யாரு? வக்கீலா செயல்பட்டவர் யாரு? சுப்பிரமணிய சாமி. சொத்து கோப்பு வழக்கு கொண்டாந்து போட்டு அப்பேற்பட்ட டானியே இவங்க மதிக்க மாட்டேங்கிறாங்க சார். இவங்க யாரையுமே மதிக்க மாட்டாங்க சார். ஹெச் ராஜான்னு ஒருத்தர் பாவம், கட்சி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்கிறத நம்பி 2017 கத்துனார். அவருக்கு இன்னைக்கு ஒரு எம்பி சீட்டே தரல அவருக்கு.
அப்பா அப்பா
ஏய், என்னப்பா?
அப்பா, கருப்பு பணத்தெல்லாம் மீட்டு நம்ம அக்கவுண்ட்ல போட்டாங்களாம்ப்பா.
ஏய், அப்படியாப்பா?
அப்பா, எனக்கு என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வேலை கிடைச்சிருச்சுப்பா.
ஏய், என்னப்பா சொல்ற? நிஜமாவா?
அப்பா.
டேய் எந்திரா. நீ பாக்குறது, கேக்குறது, நினைக்கிறது எல்லாமே கனவு தான்டா.
கனவா?
கனவு தான்டா.
இப்படி கட்டுக்கதைகளை இனியும் நீங்கள் நம்பப் போகிறீர்களா?
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.